ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் புரவலர்கள் ஐயா தமிழ் தொண்டர் அவர்களுக்கும், லயன் பி புதுக்கண் அவர்களுக்கும், ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு லண்டனிலிருந்து வருகை தந்து மிக அழகான இசைப்பாடலை வழங்கிய லண்டன் தமிழ் பள்ளியின் இசை ஆசிரியை, இசை கலைமணி, ஞாலத்தின் வாழ்நாள் உறுப்பினர் சிவராஜினி அவர்களுக்கும் உங்கள் கரவொலியோடு வணக்கத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது என்னுடைய கவிதை. பகுத்தறிவை ஏற்றவர் போற்றும் கலைஞர், வகுத்த திராவிடம் வாழ்க. மிகுதிறம் கொண்டவர் கொள்கையின் குன்றம், தமிழனின் கண்ணாம் கலைஞர் காண். தமிழே உயிராம், தமிழே வழியாம், தமிழே உயர்வாம், தமிழே அமிழ்தாம், தமிழே கலைஞர் தகுதியாம் என்றே தமிழ்மொழியை காத்திட்ட தாய். காலம் வழங்கிய கண்ணியன் மற்றோர் மாய்மாலம் ஒழித்திட்ட மான்மகன், ஞாலம் புகழும் கலைஞர் புவியோர் மனமாய் திகழ்வதே அவர்தம் தொழில். நன்றி.